வணக்கம். KARAIMURASU செய்திகள். PUDHUCHERRY யூனியன் பிரதேசத்தில் சுற்றுலாவை அடிப்படையாக கொண்ட விடுதிகளில் ரெஸ்டோ பார் அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. வெளி மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகளை PUDHUCHERRY நோக்கி ஈர்ப்பதற்காக இந்த ரெஸ்டோ பார்களை அனுமதித்திருப்பதாக PUDHUCHERRY அரசு காரணம் கூறினாலும் இந்த ரெஸ்டோ பார்களின் பின்விளைவுகள் விபரீதமானவை. PUDHUCHERRY மாநிலத்தில் ரெஸ்டோ பார்கள் அனுமதி பெற கடுமையான விதிகள் அமலில் உள்ளன. அதே சமயம் PUDHUCHERRY மாநிலம் KARAIKAL மாவட்டம் முழுமைக்கும் பல இடங்களில் வழங்கப்பட்டிருக்கும் ரெஸ்டோ பார்களுக்கான அனுமதியிலிருந்து அதிகாரிகளின் யோக்கியதை வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. KARAIKAL மாவட்டத்தில் ரெஸ்டோ பார் அனுமதிக்கு அப்படியொன்றும் கெடுபிடிகள் இருப்பதில்லை. கவனிக்க வேண்டியவர்களை கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனித்தால் போதும். PUDHUCHERRY யூனியன் பிரதேசம் KARAIKAL மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் நிரவி ஓஎன்ஜிசிக்கு அருகில் இவ்வாறு உரிமம் வழங்கப்பட்ட தனியார் ரெஸ்டோ பாரில் இருந்து கஞ்சா வியாபாரிகளை போலீசார் கைது செய்து இருக்கின்றனர். கஞ்சா வியாபாரிகளிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களும் கஞ்சாவை எடை போட்டு பேக்கிங் செய்வதற்கு பயன்படும் தராசு மற்றும் ரொக்கமும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. நிரவி ஓஎன்ஜிசி அருகில் உள்ள ரெஸ்டோ பாரில் தங்கியிருந்த கும்பல் ரெஸ்டோ பாருக்கு குடிக்க வரும் பலரையும் கஞ்சா இருப்பு வைக்கப்பட்டிருந்த அறைக்கு அழைத்துச் சென்று கட்டணம் வாங்கிக் கொண்டு கஞ்சா புகைக்க அனுமதித்திருப்பதாக கூறப்படுகிறது. கஞ்சாவை பற்ற வைத்து கஞ்சா புகையை தண்ணீரில் நிரப்பப்பட்ட பாட்டில்கள் வழியாக செலுத்தி வெளியேறும் புகையை கஞ்சா புகைக்க வரும் கும்பல் கூடுதல் போதைக்காக புகைத்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த விடுதியிலிருந்து கஞ்சா மூட்டைகளையும் ரொக்கத்தையும் செல்போன்களையும் கஞ்சா புகைக்க பயன்படுத்தப்பட்ட ஊக்கா என்று அழைக்கப்படுகிற உபகரணங்களையும் குழாய்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். KARAIKAL ONGC பள்ளிக்கு அருகில் ரெஸ்டோ பார் அமைவதற்கு பெற்றோர் தரப்பிலும் பொதுமக்கள் தரப்பிலும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இத்தனை எதிர்ப்பையும் மீறி பள்ளிக்கு அருகில் ரெஸ்டோ பார் அனுமதி வழங்கிய அதே துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் தற்போது நில மோசடி வழக்கில் சிறைக்குள் இருக்கிறார். குறுக்கு வழியில் அனுமதி பெற்ற இந்த ரெஸ்டோ பாரில் அரசு உரிமம் பெற்ற சில மாதங்களிலேயே அங்கு கஞ்சா விற்பனை நடந்திருப்பது பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. KARAIKAL ஐ அடுத்த நிரவி ONGC நிறுவனம் அருகில் பள்ளிக்கு அருகில் ரெஸ்டோ பார் அனுமதிக்கு பொதுமக்கள் எதிர்ப்பையும் மீறி ரெஸ்டோ பார் வழங்கப்பட்டதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் எதிர்ப்பையும் மீறி ONGC பள்ளிக்கு அருகில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ரெஸ்டோ பாரில் இருந்து கஞ்சா கும்பல் பிடிபட்டிருப்பதும் அவர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் செல்போன், ரொக்கம், கஞ்சா உபயோகிக்கக்கூடிய உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை உருவாக்கியுள்ளது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.